ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்தது உனக்கு நடக்கவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏமாற்றமாகத்தானே தோன்றும். ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்வில் நடந்துவிட்டால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதிசயமானதாக, அற்புதமானதாக மாறிவிடும் அல்லவா? அப்படிதான் உன்னுடைய வாழ்வில் என்னுடைய அதிசயம் நிகழப்போகின்றது. உன் வாழ்க்கை மிகவுமே நன்றாக இருக்கப் போகிறது. என்னுடைய பிள்ளைகளின் வாழ்வில் அந்த அதிசயங்களை நடத்தப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவுதானா என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு வேண்டுதல், ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை இப்போது நல்லபடியாக முடியப் போகிறது. நீ நடக்காது என்று நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் உன்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதத்தையும் ஒரு அதிசயத்தையும் நான் நடத்தி எல்லாவற்றையுமே மாற்றி காமிக்கப் போகின்றேன். உன் கண்ணீரில் கரைந்து விட்டது உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்துமே. நீ கண்ணீரை சிந்தியே உன்னுடைய கர்ம வினைகளை நீக்கிவிட்டாய். புன்னகையோடு புண்ணிய பலன்களை நீ அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டிய காலகட்டங்கள், சூழ்நிலைகள் எல்லாம் ஒத்து வந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. உனக்கு தேவையான உதவிகள் எல்லாம் சரியான நேரத்தில் சரியான நபரிடமிருந்து உனக்கு வந்து கொண்டே இருக்கும். தன்னை காப்பாற்றுபவன் என்று நினைத்து எந்த பெற்றோரும் தன் பிள்ளைகளை படிக்க வைப்பதில்லை. தன்னுடைய நிலை தன் பிள்ளைகளுக்கும் வந்துவிடக்கூடாது என்று நினைத்து தன் பிள்ளைகளை படிக்க வைப்பவர்கள்தான் பெற்றோர்கள். அப்படிதான் நானும் உன்னுடைய நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே உனக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது என்ற அனுபவத்திலேயே உனக்கு எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பாதையில் குறுக்கிட்ட தடைகள் எல்லாம், தடை செய்த நபர்கள் எல்லாம் நான் கலைத்து விட்டேன். உன்னுடைய வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை நான் பரவச் செய்யப் போகின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு செயலையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். எல்லாம் எனக்கு தெரியும். எது செய்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு தானே செய்கின்றாய். நான் அப்படி இருக்கும்போது யாருக்கு உதவுவேன்? உனக்கு தானே. உனக்கு முன்பாக அங்கு சென்று நான் உனக்கு காவலாக இருக்க மாட்டேனா? உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகின்றாயோ அவர்களுக்கும் நன்மைகளே நடக்கும்படி எல்லாவற்றையுமே சுமூகமாக மாற்றி காமிக்கின்றேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கும். அந்த நாளையும் நீ காணத்தான் போகின்றாய். உனக்கான பாதை தெளிவாகிவிட்டது. உனக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது. தேவையில்லாமல் கவலைப்படாதே, நல்லது நடக்கும்.